தாரக நாமா தாமோதரா, தாரக நாமா தாமோதரா, தாரக நாமா தாரக நாமா தாமோதரா, ஆராதரம் பொருளே, ஆராதரம் பொருளே, ராதாரமணாருள் நீயே துணை, தேவாதி தேவாருள் நீயே துணை. ஆ மாயாவனாதா தேவாதி தேவா, மாயாவனாதா மாயாவனாதா தேவாதி தேவா, நீராஜ கோபாலா, நீராஜ கோபாலா, ஸ்ரீ வெங்கடேசாருள் நீயே துணை, தேவாதி தேவாருள் நீயே துணை. வணக்கம். ஆவியாய் ஆவியாய் அருமறை பொருளாய் ஜோதியாய் தொடரொலி விளக்காய் எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணன் எல்லோரையும் காத்திருப்பிக்க வேண்டும். நானோ பிரம்மாவின் புதல்வன், பிரம்மாவிற்கும் சரஸ்வதிக்கும் பிறந்து நாரதன் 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 என்று பெயர் பெற்று ஒரு நாளைக்கு ஒரு கலகத்தை ஏற்படுத்தி நன்மையில் முடிக்க வல்லவன். அப்படி என்றால் ஏன் இப்படிப்பட்ட கலக தொழிலை நான் செய்கிறேன் என்றால், நான் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது பூலோகத்தில் சென்று அயலாத்த பிள்ளைகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தேன். உடலெல்லாம் அசுத்தமாகிவிட்டது. அருகாமையில் இருந்த கயா என்று சொல்லக்கூடிய நதியிலே தலைமூழ்கி என்னுடைய கிரகத்திற்கு சென்றேன்.
என்னுடைய தந்தை பிரம்மதேவர் பார்த்தார். அடே நாரதா, அதிகாலையில் எங்கே தலைமூழ்கி வருகிறாய் என்று கேட்டார். பூலோகத்திலே கயா என்று சொல்லக்கூடிய நதியிலே தலைமூழ்கி வருகிறேன் தந்தையே என்ற உடனே தந்தைக்கு கோபம் வந்து விட்டது. அட பாவி, உன்னை ஈன்றவர்கள் நாங்கள் உயிரோடு இருக்கும் பொழுது கர்மாவை தொலைக்கக்கூடிய கயா என்று சொல்லக்கூடிய நதியில் நீ தலைமூழ்கினால் நீ மூன்றே நாளில் இறந்து போக போகும் வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டார். என்னடா இது கேவலம், ஒரு நதியில் தலைமொழியதற்காக பெற்றெடுத்த தந்தையே மூன்று நாளில் இறந்து போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டாரே. அப்படி என்று ஓடினேன். எம்பெருமான் என்னுடைய தாத்தா நாராயணன் வைகுந்த வாசன் அன்னவர் காலிலே ஓடி விழுந்து, தாத்தா என்னை காப்பாற்றுங்கள் என்று. என்னடா நாரதா, என்ன நடந்தது என்றார். நடந்ததை தெரிவித்தேன். அடப்பாவி, இந்த தந்தைக்கு உதவாத நீ இந்த தாத்தாவுக்கு மட்டும் உதவ போகிறாயா? நீ இரண்டே நாள் இறந்து போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டார். அன்னவரிடத்தில் சாபத்தை பெற்றுக்கொண்டு படையளக்கும் பரமக்கடவுள் ஈசனின் பாதத்தில் விழுந்து மன்றாடினேன், அழுதேன். என்னதான் நாரதா, என்ன நேர்ந்தது என்றார். நடந்தது தெரிவித்தேன். மற்ற இரு மூர்த்திகளுக்கும் ஆகாத நீ இந்த ஒரு மூர்த்திக்கு ஆக போகிறாயா? நீ ஒரே நாளில் இறந்து போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டார். மும்மூர்த்திகளிடத்திலே சாபத்தை பெற்று எந்த நதியில் தலை மூழ்கியதற்காக இப்படிப்பட்ட கொடிய சாபத்தை பெற்றேனோ அதே நதிக்கரை நின்று அழுது கொண்டிருந்தேன். அப்பொழுது ஆகாய மார்க்கமாக தும்புரு நாரதர், தும்புரு நாரதன் என்று சொல்லக்கூடியவர் கையில் வேலையை வைத்து மீட்டிக்கொண்டு ஆகாய மார்க்கமாக சென்றவர் கீழே குனிந்து பார்த்தார். ஏதோ ஒரு சிறு பிள்ளை நதிக்கரையில் நின்று அழுது கொண்டிருக்கிறானே என்று அருகாமையில் வந்தார். குழந்தாய், ஏனடா அழுகிறாய் என்றார். நடந்ததை தெரிவித்து, இதற்காகவா நீ கவலைப்படுகிறாய்? கவலைப்படாதே, நான் ஒரு மந்திரம் சொல்லித் தருகிறேன். அது தாரக மந்திரம். தாரக மந்திரம் தவத்திற்கு சுந்தரம், நேரது மந்திரம், நிலையான மந்திரம். அந்த மந்திரத்தை நீ சர்வ சதாகாலமும் உச்சரித்துக் கொண்டிருந்தால் உனக்கு இறப்பே நேராது அப்படி என்று தெரிவித்து அவர் கையில் இருந்த வீணையும் என்னிடத்தில் கொடுத்து சென்றார். காலிடமாக அந்த மந்திரத்தை உபதேசம் செய்து சென்றார். அன்று முதற்கொண்டு அந்த நாராயண மந்திரத்தை பாராயணம் பாடிக்கொண்டே இருந்தேன். சர்வ சதாகாலமும் தாரக மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தேன். மூன்று நாள் கழிந்தது. மூன்று நாள் கழித்து என்னுடைய தந்தை பிரம்மதேவர் இடத்தில் சென்றேன். அடே நாரதா, இன்னும் நீ இறக்கவில்லையா அப்படி என்றார். நடந்தவைகளை ஞானத்தால் யூகித்து பாருங்கள் தந்தையே என்றேன். ஞானத்தால் அறிந்தவர், ஓஹோ, இந்த சிறு பிராயத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு கலகத்தை ஏற்படுத்தி நன்மையில் முடித்து வென்றிருக்கிறாய் என்றார். நீ ஒரு நாளைக்கு ஒரு கலகத்தை ஏற்படுத்தி அதை நன்மையில் முடிக்கவில்லை என்றால் உன் சிரம் வெடித்து இறக்க கடவுள் என்று சாபத்தை கொடுத்து விட்டார். அது மட்டுமா, தட்சக பிரமன் என்னுடைய சகன் சகோதரன், அதாவது உடன் பிறந்தே கொள்ளும் வியாதி என்பார்கள். அந்த வகையிலே அந்த தச்சக பிரம்மனுக்கோ ஒரு லட்சம் ஆண் பிள்ளைகள், ஐம்பத்தோரு பெண் பிள்ளைகள். ஒரு லட்சம் பேரும் ஒரே நேரத்தில் திக்கு விஜயம் புறப்பட்டார்கள். நான் என்ன செய்தேன்? ஒரு லட்சம் பேர் ஒரே நேரத்தில் திக்கு விஜயம் புறப்பட்டால் உலகம் என்ன ஆவது அப்படி என்று அவர்களை சூது மார்க்கமாக வரவழைத்து ஞான உபதேசம் செய்து யோகத்தில் அமர வைத்து விட்டேன். திக்கு விஜயம் சென்ற பிள்ளைகளை காணவில்லையே என்று தச்சக பிரம்மன் ஞானத்தால் உணர்ந்தான். ஓஹோ, இது நாரதன் வேலையா? ஒரு நாளைக்கு ஒரு கழகம் செய்து நன்மையை முடிக்கவில்லை இல்லை என்றால் அவன் வயிறுவடித்து இறக்க வேண்டும் என்று தச்சக பிரம்மனால் சாபம். அப்படி இருவரிடத்திலே சாபத்தை பெற்று ஒரு நாளைக்கு ஒரு கழகத்தை ஏற்படுத்தி அதை நன்மையை முடிக்க கங்கணம் கட்டி கொண்டு திரிகிறேன். இன்றைய கழகம் எங்கே இருக்கிறது, யாரிடத்தில் இருக்கிறது தெரியவில்லை. பார்க்கலாம். சீதாராமா சேஷசயனா ஜெகன் மருந்தே நாதனா. சீதாராமா சேஷசயனா ஜெகன் மருந்தே நாதனா. சேவை தாராய் பாவம் தீராய் செயலை தாராய் நிவாரா. ஹரி மாதவ கேசவ வைகுண்டேசனின் மலரடி தொழுதே மாயவதாரா கோவிந்தா மாயவதாரா. இரண்ய சம்மாராயண குமராரா நரசிம்மகோரா ரூபனே. இரண்ய சம்மாராயண குமராரா இரண்ய சம்மாராயண குமராரா நரசிம்மகோரா ரூபனே. நந்தினி தேவா நலமருள்வாவா தும்புரு நாரத முனிவரடி ஹரி மாதவ கேசவ வைகுண்டே தனி மலரடி தொழுதே மாயவதாரா கோவிந்தா மாயவதாரா. முப்புவி போற்றும் முரகரியதாசன் சுப்ராயன் போற்றும் ஜோதியே. முப்புவி போற்றும் முரகரியேதாசன் முப்புவி போற்றும் முரகரியதாசன் சுப்ராயன் போற்றும் ஜோதியே.
துருவி முடிவே கருணை வடிவே கருடன் மீது வர தருணம் இது ஹரி மாதவ கேசவ வைகுண்டேசனின் மலரடி தொழுதே மாயவதாரா கோவிந்தா மாயவதாரா. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகேசவாய நமகாவோ. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகேசவாய நமகா. கிடைத்து விட்டது கலகம். நல்லதொரு கலகம். எப்படிப்பட்ட கலகம்? இன்றைய கலகம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? சிறப்பு வாய்ந்ததாக இருக்க வேண்டும். எப்படி? உலகத்திலே பிரசித்தி பெற்ற கயிறுகள் மூன்று கயிறு, மகிமை பொருந்திய கயிறு மூன்று கயிறு. என்ன என்றால் எறும்புக்கடை எண்பத்தி நான்கு லட்ச ஜீவராசிகளையும் படைக்கின்றாரே என் தந்தை பிரமதேவன். அவர் கையில் இருக்கக்கூடிய ஞான கயிறு மற்றும் ஒரு கயிறு. அப்படிப்பட்ட படைத்த அத்தனை உயிர்களையும் கவர்கின்றானே யமதர்மன், அவன் கையில் இருக்கக்கூடிய பாசக்கயிறு ஒன்று. இன்னும் ஒரு கயிறு கற்புள்ள மாதரின் கழுத்தில் அணிக்கை அணியக்கூடிய தாலி கயிறு. இந்த மூன்று கயிற்றிலே ஞான கயிறு பெரிதா, பாச கயிறு பெரிதா, கற்புள்ள மங்கையரின் கழுத்தில் அணியக்கூடிய தாலி கயிறு பெரிதா என்று பார்க்கும் இடத்திலே கற்புள்ள மங்கையரின் கழுத்தில் அணியக்கூடிய தாலி கயிறு தான் பெருமை என்பதை எடுத்து காட்டப் போகிறேன் இன்றைய கழகத்தினால். அப்படிப்பட்ட கழகம் நிறைவேறும் என்றால் எங்கு போக வேண்டும்? சந்திராபுரி நாடு. அந்த சந்திராபுரி நாட்டை பரிபாலனம் செய்யக்கூடிய சந்திரமணனுக்கு ஒரு மகள், அழகான மகள் அன்னவர். எல்லாரத்தை துறந்து துறவரத்தை மேற்கொண்டு கன்னிகாமடத்தில் இருக்கின்றார். அங்கு சென்றால் இன்றைக்கு உண்டான கழகத்திற்கு ஆஸ்பதம் கிடைக்கும். பார்க்கலாம். இந்த உலகம் இருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள், மனித ஜென்மங்கள், வாழ்க்கையிலே நாம் பணத்தால் பெரும்பேறு பெற வேண்டும் அப்படி என்று எத்தனையோ ஜென்மங்கள் பணத்தின் மீது ஆசை கொண்டிருக்கிறார்கள். நாடாள வேண்டும், மாட மாளிகை கூட கோபுரம் கட்ட வேண்டும் அப்படி என்று பேராசை கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் அதெல்லாம் நினைக்குமா? இன்றைக்கு ஆளுவார் நாடு, நாளை எடுப்பார் கைகளில் ஓடு. இன்றைக்கு ஆளுவார் நாடு, நாளை கைத்ததில் ஓடு, இது ஒன்றுக்கும் உதவாத கூடு, இது ஒன்றுக்கும் உதவாத கூடு, உற்று பார்க்கிறீர்கள் கேடு கேடு. வாழ்வை நம்பாதே,
யாருக்கும் உடம்பு சரியில்லை பக்கத்து வீட்டுல
வாழ்வை நம்பாதே மனிதா, வாழ்வை நம்பாதே.
தூங்குற கதவு சாத்து.
கூட்டில் அரசனை போலே,
என்னடா இது தூங்குற கழிச்சு என்னடா பண்றாங்க?
கூட்டில் அரசனை போலே ஜென்மம் கிடைக்குமா பூமியின் மேலே?
நைட்ல வந்து எனக்கே பக்குமாயிடுச்சு.
கூட்டில் அரசனை போலே ஜென்மம் கிடைக்குமா பூமியின் மேலே? இது பாடிய நாடகத்தானை,
நல்லா பார்த்தா
பாடிய நாடகத்தானை பணிவாய் எழுதிய ஓலை ஓலை. வாழ்வை நம்பாதே மனிதா, வாழ்வை நம்பாதே. இந்த வாழ்க்கை இருக்கிறது நீரின் மேல் குமரி நிலையில்லாத வாழ்க்கை. இன்றைக்கு நாட்டை ஆள வேண்டும் என்று அரசு போகத்திலே மன்றாடி கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த அரச வாழ்வு நிலைப்பது கிடையாது. எப்படி என்றால் செல்வம் இருக்கிறதே அது ஓரிடத்தில் நிலைக்காது.
தூங்கின பன்னெண்டு பன்னெண்டரை
அதனால்தான் அதற்கு செல்வம் செல்வோம் செல்வோம் செல்வோம், ஓரிடத்தில் நிற்காமல் சென்று கொண்டே இருப்போம் அப்படி என்று அர்த்தம் உள்ளதற்காகத்தான் செல்வம் என்று வைத்தார்கள். ஒரு கூத்திலே ஒரு அரசன் வேடம் தாங்கியிருந்தார். அந்த கூத்து முடிஞ்ச உடனே விடிகாலையில சாதாரண மனிதன், அதன் போலத்தான் செல்வம். ஆகையினால் வாழ்க்கையை நம்பி எத்தனையோ பேர்கள் உலகத்திலே சமரச சன்மார்க்கத்தை மறந்து வாழ்கிறார்கள். நான் இப்பொழுதே அங்கே சந்திராபுரி நாட்டுக்கு சென்று நடக்க வேண்டியதை பார்க்கலாம். அதனால் தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம். ஆனால் பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஈகை உள்ளம் பெற வேண்டும். அப்படி ஈகை உள்ளம் படைத்தவர் அருகாமையில் இருக்கக்கூடிய வீடூரை சேர்ந்த ராஜாராமன் என்று சொல்லக்கூடிய அன்பர் அவர்கள் அடியேன் பிரம்மதேசம் ஞானவேலனை பாராட்டி ஐம்பது ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கிறார்கள். அன்னவருக்கு நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வமாக வாழ வேண்டும், அற்ற வயசு ஐஸ்வர்யம் கிட்ட வேண்டும் என்று இந்த தெய்வீக மேடையில் இருந்து வாழ்த்துகிறேன். அன்பு வணக்கம். சென்று கொண்டே இருக்க.